இன்றைய தினம் காலையில் கொடிகாமம் நகர பகுதியிலும் தற்போது சாவகச்சேரி நகர பகுதியிலும் இந்த கையெழுத்து போராட்டத்தை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கையெழுத்து போராட்டத்தில் பொது அமைப்புகள், பொதுமக்கள், வர்த்தகர்கள் அனைவரும் வருகை தந்து ஆர்வத்தோடு இந்த கையெழுத்து போராட்டத்தில் பங்கு பற்றி தங்களுடைய கையொப்பத்தை வைத்து வருகின்றார்கள்.
வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் மக்களும் எங்களுக்கான நீதியை கோருகின்ற விதத்திலே நாங்கள் இந்த கையெழுத்து போராட்டத்தில் உணர்வு ரீதியாக பங்கெடுக்க வேண்டிய ஒரு கடப்பாட்டிலே இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு கூட செம்மணி மண்ணிலே ஒவ்வொரு நாளும் பன்னிரண்டு, பதினைஞ்சு, இருபது வரையான எலும்பு கூடுகள் ஒன்றோடு ஒன்றோடு பின்னி பிணைந்தவாறு அகழ்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலையை கண்டு கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய மக்களுக்கு எவ்வாறான ஒரு அநீதி இடம்பெற்றது என்பதை சர்வதேச சமூகத்துக்கு நாங்கள் காட்டுவதற்காக இந்த கையெழுத்து போராட்டத்தை வடக்கு கிழக்கென்றும் அனைத்து கட்சிகளும் பொது அமைப்புகளும் ஒன்றிணைந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே எமது மக்கள் அனைவரும் இந்த போராட்டத்திலே பங்கெடுக்க வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவரும் வருகை தந்து செம்மணி புதைகுழியினுடைய நீதிக்கான போராட்டத்தில் இந்த கையெழுத்து போராட்டத்தில் அனைவரும் உங்களுடைய கையொப்பங்களை.